ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன், மங்களகாரகன், மகிழ்ச்சிகாரகன் இவை அனைத்துக்கும் சொந்தக்காரகனான குருவின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்க்கையை வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிம்ம ராசிக்காரர்களும் சரி, எல்லா சிம்ம லக்னக்காரங்களும் சரி, அதாவது இருபத்தி அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் பதினொன்றாம் தேதி, ஆங்கில மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருகின்ற இந்த பௌர்ணமி, தை மாசத்துல வர பௌர்ணமி ரொம்ப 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 நல்ல நாள், சரிங்களா? அந்த தை மாசத்துல வர பௌர்ணமி, அதுவும் வியாழக்கிழமையில குருவுக்கான நாள் வந்து வியாழக்கிழமை, தை மாசத்துல வர பௌர்ணமி ரொம்ப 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 விசேஷம், பன்மடங்கு உங்களுக்கு பலனை கொடுக்கும். அதேமாதிரி தைப்பூசம் முருகனுக்கான முருகனுக்கான வழிபாடு பண்றதுக்கும் ஒரு அருமையான நாள். இந்த ரெண்டு வழிபாட்டையும் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்களா வந்து மிகப்பெரிய உங்க வாழ்க்கையில திருப்பு முனை வரும், மிகப்பெரிய உயரத்துக்கு போவீங்க. நீங்களாம் நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க, இப்படிலாம் நமக்கு ஒரு லைஃப் கிடைக்குமா, இப்படிலாம் நம்ம ஒரு வாழ்க்கையை வாழ போறோமா அப்படின்னு. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில அசுரத்தனமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாட்டை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது இந்த பௌர்ணமி வழிபாட்டையும் இந்த முருகனோட வழிபாட்டையும் நீங்க பண்ண பிறகு ஒரு சின்ன அளவுல முயற்சி செய்யணும், எதுலையா இருந்தாலும் சரிங்களா? உங்களுடைய தொழிலில் நீங்க என்ன ஆக விரும்புறீங்களோ அதுல வந்து ஒரு சின்ன முயற்சி ஆரம்பிக்கணும். நம்ம நம்ம பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்னு போஸ்ட் பண் பண்ணிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தள்ளி தள்ளி போட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களா, அது வந்து அது வந்து ஒரு ஒரு பழக்கமாக மாறிடும். சரி நாளைக்கு பார்த்துலாம் நாளைக்கு பார்த்துலாம் நாளைக்கு பார்த்துலாம் மைண்டில் வந்து அது அப்படியே ஊறிடும். சரி நாளைக்கு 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 நம்ம மைண்டை கேட்டால் அது நாளைக்குன்னு தான் சொல்லுவோம். அப்படி பண்ணக்கூடாது. ஒரு சின்ன முயற்சி பண்ணணும். சின்ன முயற்சி பண்ணுங்களா, பெரிய வித்தியாசம் தெரியும். நீங்கள் வந்து உங்களையே அர்ப்பணித்து அந்த வேலையில் ஈடுபடுவீங்க, எல்லாத்துலேயும் ஜெயிப்பீங்க. அதே மாதிரி இந்த பௌர்ணமி வழிபாட்டை பண்ணும்போது நம்ம வந்து முடிவை வந்து சரியாக எடுப்போம். முடிவு எடுக்கிற முடிவு சரியாக எடுப்போம், அதில் வந்து ரொம்ப உறுதியாகவும் இருப்போம், சரிங்களா? இந்த பௌர்ணமி எத்தனையோ பேர் பெரிய பெரிய பணக்காரங்க சரி, பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் சரி, அவங்க வந்து இந்த பௌர்ணமி வழிபாட்டை பண்ணுவாங்க. பௌர்ணமி வழிபாட்டை பண்ணும்போது அந்த மனசு வந்து திடமாக இருக்கும், ஸ்டேபிளாக இருக்கும், நிலையாக இருக்கும், சரிங்களா? எடுக்கிற முடிவு சரியான முடிவாக இருக்கும். அதே மாதிரி தெளிவாக இருப்பாங்க. இப்போ ஒருத்தன் வந்து ஒரு முடிவு எடுத்துடுறான். இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஒருத்தர் வந்து ஒரு பெண் பார்க்க போகிறாரு, சரிங்களா? ஒருத்தர் வந்து நீங்களே ஒரு பெண் பார்க்க போறீங்கன்னு வச்சுக்கலாம். பெண் பார்க்க போகிறீங்க, உங்களுக்கு பெண்ணு பிடிச்சிருக்கு, சரி இந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்குன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, எனக்கு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டீங்க. உடனே உங்கள் கூட வந்த சொந்தக்காரங்களாம், டேய் வேணாண்டா, அவங்க அவங்க அப்பா அம்மாலாம் சரியாக நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க, வேணாண்டா, ஒன்றும் வீடு சின்னதாக இருக்குது, ஒன்றும் வசதி ஒன்றும் அந்த அளவுக்கு இருக்க மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து இல்லை அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு பொண்ணை பிடிச்சிருக்குப்பா, அவங்க அப்பா அம்மா ம மதிச்சா நமக்கு என்ன, மதிக்காட்டி நமக்கு என்ன, அவங்க வீடு பெருசாக தானே எனக்கு என்ன, இல்லாட்டி எனக்கு என்ன, அவங்க வந்து வசதியாக இருந்தால் எனக்கு என்ன, இல்லைன்னா எனக்கு என்ன, ஏன்னா பொண்ணை பிடிச்சிருக்கு, இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்றது தான் சரியான முடிவு, உறுதியான முடிவு. அதில் உறுதியாக இருக்கீங்க பார்த்தீங்களா? அடுத்தவங்க சொன்னாலும் கேட்கல, இல்லை, அது சரியான முடிவு, உறுதியான முடிவு. அதை விட்டுட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறீங்க, மற்றவங்க ஏதாவது அதில் குறை சொல்லும்போது சரி வேணாம் விட்டுரு அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஒரு தடுமாற்றமான ஒரு ஒரு மனசு இருந்ததுன்னா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த பௌர்ணமி வழிபாட்டை பண்ணும்போது நம்மளுடைய மனம் வந்து உறுதியாக இருக்கும், நம்ம எடுக்கிற முடிவு சரியான முடிவாக இருக்கும். அதே மாதிரி தெளிவாக இருப்பீங்க, உறுதியாக இருப்பீங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இப்படி யார் யாரெல்லாம் முடிவு எடுக்கிறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில் நல்லா இருப்பாங்க. அதாவது ஒரு மலையாள நடிகர் ஒருத்தர், அவர் வந்து அங்கே கொஞ்சம் முன்னணி நடிகர்னு வச்சுங்களா, அது சொல்கிற அளவுக்கு ஒரு முன்னணி நடிகர். ஆனால் ரொம்ப டாப்புன்னெலாம் சொல்ல முடியாது, ஒரு அவரும் ஆனால் ஒரு முன்னணி நடிகர். அவருக்கு வந்து ஒரு தமிழ் நடிகை மேலே வந்து அவருக்கு லவ் வந்தது. அவர் ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த பெண், அந்த நடிகையோட அழகை பார்த்துட்டு அவர் ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் வந்து ஒரு டைம் அவர் மீட் பண்ணும்போது சொல்கிறார், இந்த மாதிரி உங்களை வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிக்கலாமா நம்ம, நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், ஓகேவா அந்த மாதிரி அப்படின்னு சொல்லும்போது அந்த நடிகையும் ஓகே யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஓகே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி அந்த நடிகர் வந்து அந்த நடிகை வந்து நல்ல முறையில் இந்த நடிகையை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இந்த நடிகை கூட தான் நம்ம கடைசி வரைக்கும் நம்ம மனைவியை வாழ போகிறோம், அதனால் நம்ம உறுதியாக இருக்கணும், நல்லா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த நடிகைக்காகவே ஒரு அஞ்சு ஏக்கர் அளவுக்கு ஒரு இடம் வாங்கி பெரிய பங்களா டைப் வீடு கட்டி அந்த நடிகைக்கு வந்து எவ்வளோ எவ்வளோ கார்டன் வச்சு என்னென்னலாம் தேவையோ எல்லாம் இது பண்ணி ஒரு ராணி மாதிரி பார்த்துக்கிறாரு. சரிங்களா? அதுக்கு அர்த்தம் என்னென்னா, அந்த நடிகையை அவர் ரொம்ப லவ் பண்ணுறாரு. ஓகேவா? அவருக்கும் அவர் வந்து ஒரு ஒரு படத்துக்கும் ஒரு ஒரு நடிகை வராங்க. அவர் நினச்சா இந்த நடிகை நம்ம கொஞ்ச நாள் இந்த நடிகை கூட இருக்கலாம், கொஞ்ச நாள் அந்த நடிகை கூட இருக்கலாம் அப்படின்னு கூட அவரால் முடியும். ஆனால் அதை அவர் தவிர்த்துறார். கிடையாது, நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நம்மளை நம்மளை நம்பி வந்தவங்க அவங்க, அவங்கள நம்ம என்றைக்குமே கைவிடக்கூடாது. நம்மளும் அந்த அந்த பெண் வந்து நம்மக்கிட்ட எப்படி உண்மையாக இருக்காங்களோ நம்மளும் அதே மாதிரி உண்மையாக இருக்கணும் அப்படின்றதுல அவர் உறுதியாக இருந்தார். அவர் எடுத்த முடிவு சரியான முடிவு. இன்னமும் அவங்களுக்கு ரெண்டு ஆண் குழந்தை, அந்த பசங்களும் இப்போ படி நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு இன்னமும் நல்லா இருக்காங்க. அந்த நடிகை கிட்ட ஒரு பேட்டி கேட்கும்போது, நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எனக்கு இவர் தான் கணவராக வரணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு உண்மையாக இருந்தாலும் அவர் எடுத்த முடிவு சரியான முடிவு. அவர் வந்து அந்த அளவுக்கு ஒரு நிலையாக இருக்கார். சரிங்களா? உறுதியாக இருக்கார். எதுக்கு சொல்கிறேன்னா, எடுக்கிற முடிவு சரியான முடிவாக இருந்து அது உறுதியாக இருந்ததுன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். சரிங்களா? அதே மாதிரி எடுக்கிற முடிவுலேயே தடுமாற்றம் பண்ணிக்கின்னு ஒரு முடிவு எடுத்துட்டு நாளைக்கு வந்து மா நாளைக்கு வந்து அதில் உறுதியாக இல்லைன்னு வச்சிங்களா, வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. தமிழ்நாட்டில் ஒரு நடிகர் அந்த மாதிரி தான் இருந்தார். அந்த நடிகரும் ஒரு நடிகையும் ஒரு படத்தில் வந்து சேர்ந்து நடித்தாங்க. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிட்டுது, ரொம்ப ஹிட் ஆகிட்டுது. உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, நம்ம இது நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு அந்த நடிகை கிட்ட கேட்குறாரு. அந்த நடிகையும் சரின்ட்டாங்க, சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. உடனே பண்ணிக்கிட்டாங்க. பண்ணிக்கிட்டு ஒரு பத்து வருஷம் திருமண வாழ்க்கையை நடத்துகிறாங்க. அதுக்குள்ளே அவர் பண்ணிக்கிட்டாரே தவிர எந்தெந்த படத்தெல்லாம் வந்து அவர் நடிகை வந்து ஒரு ஒரு படத்துக்கும் ஒரு நடிகை வருவாங்க இல்லையா, எந்தெந்த படத்துலலாம் நடிக்கிறாரோ அந்தந்த படத்தில் வர நடிகை கூட கொஞ்ச நாள் ஜாலியாக சுற்றணும்னு நினைக்கிறவர் போல் இருக்கு அவர். அந்த மாதிரியே நினச்சிக்கின்னு அந்த மாதிரியே அவர் சுற்றின்னு வந்திருக்காரு. அப்புறம் வந்து ஒரு பத்து வருஷம் கழித்து வேற ஒரு படத்தில் நடித்த ஒரு நடிகை கூட சுற்றுறதுக்கு சொல்லியிருக்காரு.
இந்த மாதிரி நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு எதாவது சொல்லியிருக்காரு போல் இருக்கு. அதாவது ஒவ்வொரு படத்தில் வர நடிகையும் அப்படியே நான் லவ் பண்ணுறாங்கிறது அவங்களும் ஓகேன்னு சொல்கிறது, கொஞ்ச நாள் சுற்றிட்டு அப்புறம் அப்படியே இல்லைம்மா முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு வந்துடுவார் போல் இருக்கு. அந்த மாதிரி ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஒரு நடிகை கிட்ட ஒரு சொல்லியிருக்காரு போல் இருக்கு. அவங்க சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, என்னங்க நீங்கள் இந்த மாதிரிலாம் இருக்கீங்கன்னு தான் இவர் விடவே இல்லை. திரும்ப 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 தூண்டில் போட்டுன்னே இருந்திருக்காரு அந்த நடிகைக்கு. அப்புறம் அந்த நடிகை என்ன பண்ணிட்டாங்க, இவரோட இவரோட ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணுறாரு இவர், என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு. அதே மாதிரி அந்த நடிகைன்னு சொல்லியிருக்காங்க, உங்களை நம்பி தானே அவங்க வந்திருக்காங்க, அவங்க எவ்வளோ அழகு, என்னை விட உங்கள் மனைவி தானே அழகு, அவங்க அவங்கள விட்டுட்டு ஏன் பின்னால் சுற்றுறீங்களே, என்னங்க நீங்கள் இந்த மாதிரிலாம் இருக்கீங்க, தப்புங்கன்னு தான் இவர் விடலை. அப்புறம் இவங்க வந்து அவரோட மனைவிக்கு ஃபோன் பண்ணி சொன்னதும் அப்புறம் அவங்க மனைவி டென்ஷன் ஆகி, நான் வந்து உன்னையே நம்பின்னு இருக்கேன், உன்னை நம்பி வந்தேன், நீ இந்த மாதிரி ஆளான்னு சொல்லிட்டு அவங்க டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. டைவர்ஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி அவங்க தனியாக இருக்காங்க, இவர் தனியாக இருக்கார். இவர் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதுன்ட்டு, இது தப்பு தானே. அவர் முடிவு எடுத்தார், அதில் க அதில் கடைசி வரைக்கும் உறுதியாக இருந்தார், உறுதியாக இல்லை. இன்றைக்கி அவர் தானே கஷ்டப்படுறாரு. எதுக்கு சொல்கிறேன்னா, எடுக்கிற முடிவு சரியான முடிவாக இருந்ததுன்னா வாழ்க்கையில் ஈஸியாக ஜெயிக்கலாம். அதே மாதிரி இந்த பௌர்ணமி வழிபாட்டை பண்ணும்போது நீங்கள் எடுக்கிற முடிவு சூப்பர் முடிவு எடுப்பீங்க, உறுதியாக இருப்பீங்க. சரிங்களா? பௌர்ணமி வழிபாடு நாளைக்கு வியாழக்கிழமை சாயங்காலம் ஒரு ஏழுலேருந்து ஒரு பத்து மணிக்குள்ளே நீங்கள் வந்து அந்த பௌர்ணமி நிலாவை எங்கே தெரியுதோ, உங்கள் வீட்டு மொட்டை மாடியோ இல்லை வந்து எங்கேருந்து உங்களுக்கு தெரியுதோ, இல்லை வீட்டிலேருந்து கூட தெரியலப்பானாலும் கீழே இறங்கி வந்து ஒரு ரோட்டு ஓரத்துலையோ எங்கே உங்களுக்கு தெரியுதோ, இல்லை ஏதாவது இடம் உங்கள் ஊர் பக்கத்தில் இடம் இருந்ததுன்னா அங்கே நின்று கூட பார்த்து ஒரு பத்து நிமிஷம் அந்த பௌர்ணமி நிலாவை நீங்கள் பார்க்கணும். பார்க்கும்போது உங்களுடைய மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கிற முடிவு சரியான முடிவாக எடுப்பீங்க. எடுக்கிற முடிவு சரியான, அதாவது மனோகாரகன் சந்திரன் வந்து ஒரு மனோகாரகன். இந்த பௌர்ணமி அப்போ பார்க்கும்போது உங்களுடைய மனோபலம் அதிகரிக்கும். எடுக்கிற முடிவு நம்ம சரியான முடிவு எடுத்திருக்கிறோம், அடுத்தவன் ஆயிரம் சொல்லட்டும், அதை பற்றிலாம் நம்ம கவலையே கிடையாது, நம்ம சரியான முடிவு எடுத்துருக்கிறோன்ட்டு அந்த ஒரு தைரியம் வரும். அதேமாதிரி நீங்கள் எடுக்கிற முடிவு சரியான முடிவாக எடுப்பீங்க, அதில் உறுதியாக இருப்பீங்க, வாழ்க்கையில் ஈஸியாக ஜெயிப்பீங்க. ஒருத்தன் எடுக்கிற முடிவு சரியான முடிவாக இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதில் உறுதியாக இருந்தால்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அத் அத்தகைய ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடியதான் இந்த அந்த இந்த பௌர்ணமி வழிபாடு. சரிங்களா? அதே மாதிரி இந்த பௌர்ணமி வழிபாட்டப்ப நான் சொல்கிற மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். இந்த பத்து நிமிஷம் அந்த பௌர்ணமியை பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது ஒரு கையில் ஒரு ரூபாய் காயினும் இன்னொரு கையில் வந்து விராலி மஞ்சளையும் வச்சுக்கிட்டு சந்திரனை அப்படியே கையேந்திர மாதிரி அப்படி கையேந்தி இந்த நான் சொல்கிற மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணுமோ, திருமணமா, குழந்தையா, வேலையா, இல்லை வெளிநாடு வேலையா, கடன் அடையணுமா, இல்லை பெரிய கோடீஸ்வரனா ஆகணுமா, வீடு வேணுமா, என்ன உங்களுக்கு வேணுமோ அதை கேளுங்க, அது விரைவிலேயே கைகூடும். சரிங்களா? உங்கள் வாழ்க்கையெல்லாம் அதாவது அந்த பௌர்ணமி வழிபாட்டை பண்ணும்போது நீங்களாம் வந்து பௌர்ணமி எந்த அளவுக்கு வெளிச்சமாக எவ்வளோ பிரகாசமாக இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் உங்கள் வீடு. ரொம்ப ஒரு அழகாக ஜெகஜோதியாக தேஜஸோட அப்படியே சிரிச்ச முகமாக அவ்வளோ செல்வ செழிப்போட இருப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த பௌர்ணமி நிலாவில் ஏதாவது ஒரு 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 சின்ன ஒரு ஏதாவது ஒரு ஒரு குறை சொல்ல முடியுமா? அந்த மாதிரி இருக்கும் உங்கள் வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கை அப்பா இருந்தால் அவன் மாதிரி வாழணும்டா, இல்லைன்னா வாழவே கூடாது அப்படின்னு அடுத்தவங்க சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கை ஆஹா ஓஹோன்னு இருக்கும். சரிங்களா? அதாவது ஒரு கையில் ஒரு ரூபா நாணயத்தையும் இன்னொரு கையில் அந்த விராலி மஞ்சள் சமையலுக்கு பயன்படுத்தும் இல்லைங்களா, நீட்டு நீட்டு மஞ்சளாக இருக்குமா, அந்த மஞ்சளை எடுத்து இந்த இந்த அதாவது குண்டு மஞ்சள் கிடையாது, அந்த கோழி முட்டை மாதிரி இருக்குமா அந்த மஞ்சள் கிடையாது, விராலி மஞ்சள், இந்த இது மிளகாத்தூள்லாம் அரைப்போம் இல்லைங்களா, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தலாம், அந்த மஞ்சளை வந்து ஒரு கையிலையும் வச்சுட்டு அப்படியே ரெண்டு கையும் சேர்த்து சந்திரனை பார்த்து கையேந்தி ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, இதுதான் அந்த மந்திரம். சரிங்களா? இது சந்திரனோட மந்திரம். இதை நூற்றி எட்டு முறை சொல்லி உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணுமோ அதை கேளுங்க, கிடைக்கும். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. சரிங்களா? இப்போயே மூணு டைம் சொல்லிட்டேன். இதை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேளுங்க. கேட்டுட்டு நீங்கள் வந்து இந்த பௌர்ணமி வழிபாடு பண்ண போகும்போது வீட்டில் காமாட்சி விளக்கு ஏற்றிடணும். அதுக்கடுத்து வந்து நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு உங்களுக்கு தேவையானதை கேட்டுட்டு இந்த ஒரு ரூபா நாணயத்தையும் இந்த மஞ்சளையும் எடுத்துன்னு வந்து உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் எடுத்துகிட்டு போய் உங்கள் பீரோவில் வைங்க. பீரோ வந்து எப்பயும் வந்து பணம் பணம் குறைவே வராது பீரோவுக்கு. சரிங்களா? அந்த அளவுக்கு பண நிறைவோடு இருக்கும். வாழ்க்கையில் என்ன நீங்கள் நினச்சிங்களோ அது எல்லாமே நடக்கும். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு வழிபாடு. அதேமாரி நாளைக்கு தைப்பூசம் முருகனுக்கான வழிபாட்டையும் நான் சொல்கிறேன். அதேமாரி முருகனுக்கான மந்திரத்தையும் சொல்கிறேன். அதை நீங்கள் அதையும் நூற்றி எட்டு முறை சொல்லி உங்களுக்கு தேவையானது கேளுங்க. முருகன் வந்து அசுரத்தனமாக கொடுப்பாரு. சரிங்களா? சில பேர் நினைப்பாங்க, என்னடா கேட்டது ஆயிரம் ரூபா கொடுத்தது ஐம்பதாயிரம் ரூபா அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி கொடுப்பாரு. அந்த மாதிரி கொடுப்பாரு. அதாவது ஒருத்தவங்க வந்து எம்ஜிஆர் வீட்டுக்கு வந்து போனாங்களாம். அதாவது என் பெண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆகலை, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு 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 லட்ச ரூபா எவ்வளோ கேட்டிருக்காங்க. அந்த காலத்தில் வந்து ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபா கேட்டிருப்பாங்கன்னு வச்சு, இப்போ நம்ம ஒரு ரெண்டு லட்சம் கேட்டால் எப்படி இருக்கும்? அப்போ அந்த காலத்தில் ஒரு இருபதாயிரம் ரூபா கேட்டிருப்பாங்க. ஒரு இருபதாயிரம் ரூபா பணம் வேணும், இது இப்போ பெண்ணோட கல்யாணத்துக்கு எங்களால் எங்கேயும் பணம் வந்து இது பண்ண முடியல, நீங்கள் தான் கொடுத்து உதவணும் அப்படின்னு அந்த பெண் வீட்டில் வந்து கேட்டிருக்காங்க. அவர் எம்ஜிஆரோட வீட்டுக்கு போயிட்டு, சரி நான் தரேன், ஒரு ஒரு வாரம் கழிச்சு வாங்க தரேன் அப்படின்ட்டு இருக்காரு. அதே மாதிரி அவங்க போயிட்டாங்க. அந்த ஒரு வாரத்தில் அவர் இறந்து போயிட்டார் எம்ஜிஆர். சரிங்களா? இறந்து போயிட்டார். அப்போ அவங்களுக்கு வேற இறந்து போயிட்டாருன்ற ஒரு கஷ்டம் இருந்தாலும் இந்த மாதிரி தரேன்னு சொன்னார், அதைத்தானே நம்ம நம்பியிருந்தோம், இந்த மாதிரி அவர் இறந்து போயிட்டாரு, நம்ம மகளோட கல்யாணம் நின்றுடுமே அப்படின்னு அவங்க ரொம்ப அந்த அந்த க கவலை வேற அவங்களுக்கு இருந்தாலும் எம்ஜிஆர் அவங்களுடைய உதவியாளர்கிட்ட முன்னாடியே கொடுத்துட்டார். பணத்தெல்லாம் முன்னாடியே கொடுத்து அவங்கள்ட்ட வந்து கொண்டு போய் கொடுத்துருன்னு அவர் வந்து கொடுத்துருக்காரு. அப்புறம் கொடுத்த ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளே அவர் இறந்துட்டார். இறந்த பிறகு அவருடைய அவர் அவர் வச்சிருந்தார் பார்த்தீங்களா அந்த வேலையாட்கள், அவங்க வந்து விசுவாசமாக கொண்டு போய் ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தாங்களாம். அவங்க கேட்டது இருபதாயிரம், இவர் கொடுத்து விட்டது ஐம்பதாயிரம், ஐம்பதாயிரமா அறுபதாயிரமோ கொண்டு போய் கரெக்டாக கொடுத்தாங்களாம். அவங்க எவ்வளோ சந்தோஷம் அடைஞ்சிருக்கும். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, கேட்டதை விட பன்மடங்கு அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு முருகன். அப்படி அப்போ அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக அடைஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரி கேட்டதை விட பன்மடங்கு அதிகமாக கொடுக்குறவர் தான் முருகன். இந்த முருகனுக்கு வந்து முடிஞ்சால் காலையில் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சாயங்காலம் உங்கள் வீட்டில் காமாட்சி விளக்கு ஏற்றி இந்த முருகனுக்கு ஓம் நமோ குமாராய நமக, இதுதான் அந்த மந்திரம். இதை நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் கேட்டிங்கன்னா அது வந்து உங்கள் வாழ்க்கையில் உடனே கிடைக்கும். ஓம் நமோ குமாராய நமக, ஓம் நமோ குமாராய நமக, இதுதான் இந்த முருகனோட மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு வளர்ச்சி அடைவீங்க. அதேமாரி முருகனை வந்து நீங்கள் வணங்கிக்கிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய, அதாவது வாழ்க்கையில் சிம்மராசிக்காரங்களுக்கு ஒன்று சொல்கிறோம், பணம் வந்து ரொம்ப முக்கியம், சரிங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக பணத்தை கொடுக்கக்கூடிய வருஷம். இதை நல்ல முறையில் பயன்படுத்தினா அடுத்தடுத்த வருஷம்லாம் நல்ல வாய்ப்பு வரும். ஒரு ஒரு பெரிய ஷாப்பிங் மாலுக்கு வந்து ஒரு பெரிய துணி கடை, அந்த துணி கடைக்கு வந்து ஷாப்பிங் பண்ண போயிருந்தேன். அப்போ வந்து ஒரு பெரிய பணக்கார குடும்பம் ஒன்று வந்தாங்க. அதாவது பெரிய நல்ல காரில் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ஒரு குழந்தை, அவங்களோட ஒரு ஆண் குழந்தைய தூக்கிட்டு வந்தாங்க. அந்த ஆண் குழந்தைய பார்க்கும்போதே இப்போ அவங்களே தெரியும் இல்லையா, தூக்கிட்டு வராங்க. அந்த குழந்தை கொஞ்சம் அடம் பிடிக்குது, ஓகேவா? அந்த குழந்தை வந்து அது சின்ன குழந்தை தானே, ஒரு ஒரு வயசு குழந்தைன்னு வச்சுக்கலாம், அடம் பிடிக்குது. ஒரு வயசு குழந்தைய இல்லை ஒரு பத்து மாதம் குழந்தைய அடம் பிடிக்குது. அவங்களால ட்ரெஸ் எல்லாம் வந்து சரியாக பார்க்க முடியல, அவங்களால சரியாக அதை எந்த கலெக்ஷனையும் சரியாக இது பண்ண முடியல. அந்த குழந்தை டிஸ்டர்ப் பண்ணுது. உடனே அந்த ஊழியரெல்லாம் கொடுங்க கொடுங்கன்னு போட்டி போட்டுன்னு போய் வாங்குறாங்க. நான் பார்த்துக்கிறேன், நான் கொடுங்க, நான் தூக்கி வச்சிருக்கேன்றாங்க. அதே மாதிரி மற்றவங்க குழந்தைங்க, இந்த மிடில் கிளாஸ் பீப்புள், இந்த ஏழையெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க குழந்தைங்களும் தொந்தரவுலாம் பண்ணுது. அதெல்லாம் யாருமே சட்டை கூட பண்ணல. ஏன்னா இவங்க பணக்காரங்க, பணக்காரங்க வீட்டு குழந்தை. அந்த பணக்காரங்க வீட்டு குழந்தை வந்து ஒன்றுக்கு போனால் கூட அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா அது பணக்கார வீட்டு குழந்தையோட குழந்தை அது மாதிரி பண்ண அது வந்து அது வந்து அதெல்லாம் ஒன்றும் அதாவது அதை வந்து அது சந்தோஷம்தான் அவங்களுக்கு, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா பணம் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. இதுவே நீங்கள் வந்து ஒரு காரில் வந்து நீங்கள் வந்து சாதாரணமாக போயிட்டு நீங்கள் வந்து ஒரு ஹோட்டலுக்கு போகிறது, ஒரு கார்லேருந்து இறங்கி போங்களாம், உங்களுக்கு இருக்கிற மரியாதையே வேறு, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த குருவோட அருள் ரொம்ப அதிகமாக கிடைக்கும், சரிங்களா? இந்த ஒன்பதுல குரு, பத்தில் குரு, இந்த பதினொன்றில் குரு, இந்த மூணு வருஷமும் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இதை நல்ல முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.